Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. இன்றைக்கி ஃப்ரைடே டுவெண்ட்டி செவன்த் ஜூன் இல்லையா? ஸோ நேற்றோட எக்ஸ்பைரி முடிஞ்சிச்சு. நேற்றோட எக்ஸ்பைரி வந்து பட்டையை கலப்பிச்சு. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் already twenty four eight hundred call option watch பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் twenty five five hundred put ஆப்ஷனை வாட்ச் பண்ணிங்க. இதுக்கு மீனிங் என்னென்னா eight hundred to five hundred level அப்படிங்கிறது தான் மீனிங்கு. நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி பட்டையை கிளப்பி லெவல் பண்ணி சூப்பராக வந்து நிப்பாட்டாங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி பக்கத்தில். எனிஹவ், ஸோ இன்றைக்கி எப்படி இருக்கலாம் மார்க்கெட் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் நாஸ்டாக் நாஸ்டாக்கு பல மாதமாக போராடி கிட்டத்தட்ட ரெண்டு மா ரெண்டு மாதம் ஆமாம் மே மாதத்துலேருந்து போராடினாங்க. அடித்து பிடிச்சி லெவல் பண்ணி இப்போ தான் வந்து அந்த ட்ரெண்ட் லைனை உடச்ச மாதிரி உடச்சி பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்ல நிப்பாட்டியிருக்காங்க. கரெக்டாக அந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் எடுத்துருக்கு பாருங்கள், க்ளீனாக தெரியுதா? பட் மேலே ரிஜெக்ஷன் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாளில் கிட்டத்தட்ட இருபத்தொன்று முந்நூற்றம்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறு வரைக்கும் ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் வந்து அஞ்சு நாளில் வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. இந்த போர் பதட்டத்தினால கீழே இருந்தவங்க என்னை அடித்து ஒரே அந்த அஞ்சு நாளில் வந்து செம்ம பூஸ்ட்டு விழுந்து எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணி பக்காவான லெவலில் போய் நிற்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. லைஃப் டைம் ஹைங்க இல்லை, ஆல் டைம் ஹைக்கு அது இருபத்தி மூணாயிரத்தி சம்திங்கா. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் ஹை வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு. அந்த ஆல் டைம் ஹைலாம் உடச்சி தான் நிற்கிது வண்டி. மறுபடியும் எனக்கு தெரிஞ்சு அங்கே சப்போர்ட் எடுக்க வரும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பிரஷனாக இருக்குது. மறுபடியும் ஒரு பூஸ்ட் கொடுக்காந்தா திருப்பி வந்து இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் நேரம் கன்சல்டேஷன் ஆகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த பூஸ்ட் கொடுப்பாங்க. நம்ம போட்ட லெவல்ஸ்லாம் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி வந்து ஃபாலோ பண்ணி தான் இருக்குது. நம்மளுடைய தொடர்ச்சியை பார்க்குறவங்களுக்கு வந்து அது தெரியும். ஸோ அந்த வகையில் ஸோ நாஸ்டாக் வந்து என்ன தான் ட்ரெண்ட்லைன் உடச்சிருந்தாலும் இன்னொரு ஒன்று முந்நூறு பாயிண்ட் வந்து கம்பல்சரி கீழே வந்தாகணும். இல்லை கொஞ்சம் முழுக்க ஒரு முழுக்க ஒரே எஃபெக்டில் ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏற்றிட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன், அப்போ வந்து பர்ஃபெக்டான எஃபெக்டாக இருக்கும். இப்போவே ஆல்ரெடி ஆல் டைம் ஹைலாம் நிற்கிது. மறுபடியும் ஒரு புது ஹை புது உச்சத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு ரீடெஸ்ட் எடுக்காமல் போக மாட்டாங்க. அதுதான் மார்க்கெட்டோட விதிமுறைகள்னு சொல்லுவாங்க இல்லையா? ரூல்ஸ்ன்னு சொல்ல முடியாது, பட் நடக்கிறது தான். ஆக்சுவலாக ஒருத்தன் ஓடிட்டே இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஓடுவேன் இல்லையா? அதே போல் இவங்க ஆல் டைம் ஹையில் இருந்தாலும் கண்டிப்பாக நம்மள ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் கீழே. ஸோ இன்றைக்கி பொசிஷன் வரைக்கும் நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம் அவனுக்கு. ஈவன் ஆல் டைம் ஹையில் இருந்தாலும் நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். Twenty two thousand seven eighty அடுத்த டார்கெட்டு. ஸோ அதை ரீச் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஃபால் பேக் வரும், கண்டிப்பாக ஃபுல் பேக் வரும். அது ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். அதாவது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து twenty two thousand seven hundred தான் வந்து ஒரு ரேஞ்சாக இருக்கும். இப்போது இன்றைக்கி, அதாவது இப்போ ஓடி இருக்க கேண்டிலை வச்சு பேஸ் பண்ணி பார்க்கும்போது twenty two thousand two hundred to, அதாவது ப்ரீவியஸ் ஹை இருக்கு இல்லையா, அந்த ஹையிலேருந்து twenty two thousand seven hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து நாஸ்டாக்கோட எஃபெக்ட் இருக்க போகுது. ஸோ அடுத்து டவ்வு, டவ்வும் வெறித்தனமாக போயிட்டேன். ஆனால் டவ் வந்து இன்னும் ஆல் டைம் ஹைக்கு போகல. So forty five thousand ninety one வரைக்கும் ட்ராவல் பண்ணணும். அதுக்கு இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த சேனலை உடச்சிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது forty three thousand eight fifty, அதாவது இன்னொரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே மறுபடியும் ஃபோர் ஃபிஃப்டி வந்து சப்போர்ட் பண்ணிடுவாங்க. இனிமேல் இதுக்கு இன்றைக்கி வந்து அந்த ஃபோர் எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே போய் ஆகணும். போயிட்டாங்க அப்படின்னா no more issues. In case அதை போகாமல் இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து கீழே வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த forty three thousand one seventy கீழே வந்துட்டாங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் தான் அடுத்த சப்போர்ட்டு. அதை உடைக்காத வரைக்கும் பேனிக்காக வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பான முறையில் பூஸ்ட்டு கிடச்சிரும். ஸோ டவ் ஜோன்ஸும் மேல் நோக்கி போகிறதுக்கு ஒரு ரெடியான ஒரு எஃபெக்டில் தான் இருக்காங்க. ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு ரெண்டுமே வந்து பாசிட்டிவ்ல தான் இருக்காங்க. கிஃப்ட் நிஃப்டி இல்லைடா தவி போயிருக்கான்னு நினைக்காதீங்க, அது ஃபியூச்சரில் அந்த எஃபெக்ட் நல்லா ஸ்பாட்டில் இந்த மாதிரி காட்டுவாங்க. ஸோ எனியோ தலைவரும் வந்து ஒரு லெவலில் போயிட்டுருக்காப்புல. அவரும் வந்து அவருக்கு மேலே போகணும்னா twenty five thousand four twenty இல்லையா, twenty six four four twenty இங்கே இருக்குது அவரோட life time high, all time high four twenty தானே? எஸ், ஃபோர் ஃபார்ட்டி. இந்த ஃபோர் ஃபோர் ஜீரோவில் இருக்குது அடுத்த லைஃப் டைம் ஹை. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் இருக்கு இல்லையா, இந்த eight hundred to eight fifty eight hundred தான், அவ்வளோதான். ஸோ இங்கே வரைக்கும் போயிட்டு மறுபடியும் ஒரு ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த சேனலுக்கு மறுபடியும் வர்றதுக்கு. அதாவது twenty four thousand four hundred வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், மேலே வந்து எயிட் ஹண்ட்ரட் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது ரெண்டையும் வந்து ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும் கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. அன்டில் இந்த four thirty four four hundred கீழே வராத வரைக்கும் கிஃப்ட் நிஃப்டி தப்பிச்சிருச்சு, நம்ம நிஃப்டியும் தப்பிச்சிரும். தான் நிஃப்டி. நிஃப்டியை பொறுத்தளவுக்கு சூப்பராக போயிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட அக்டோபர் ஒன்றாந்தேதி விழுந்த விழுக்காடுக்கு கிட்டத்தட்ட எட்டு மாதம் கழித்து இப்போ தான் வந்து அந்த ரேஞ்சுக்கே வந்திருக்காங்க. எட்டு மாதம் ஆயிடுச்சு கைஸ். எட்டு மாதம் கழித்து இப்போ தான் வந்து பூஸ்ட் எடுத்து மேலே வந்திருக்காங்க. அந்த பழைய ரேஞ்சுக்கு ஒன்றும் வரல. எங்கேருந்து விழுந்துச்சோ அந்த twenty five thousand seven fifty அந்த ரேஞ்சிலேருந்து கீழே விழுந்தாங்க அக்டோபர் மாதம். ஸோ அங்கேருந்து விழுந்தவங்க ரொம்ப மாதம் போராடி முட்டி தக்கி முட்டி தக்கி மேலே வந்திருக்காங்க. ஸோ நேற்றுலாம் ஒரு நல்ல மூமெண்ட்டு, ஒரே கண்ணில் வந்து சூப்பராக தூக்கிட்டாங்க. ஸோ இன்றைக்கி என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஃபைவ் சிக்ஸ்டி த்ரீக்கு மேலே இந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த செவன் ஃபிஃப்டி தான். செவன் ஃபிஃப்டி அங்கே போனால் கொஞ்சம் ரிஜெக்ஷன் ஆகும். ஏன்னா இது ஆல்ரெடி கேப் அப் ஆயிருக்கு, கேப் டவுனில் வந்தது. அதனால் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மூவ் பண்ணி தான் போவாங்க. ஸோ அந்த செவன் ஃபிஃப்டி தொட்டவொன்னே மறுபடியும் கீழே வந்து six fifty sorry five five fifty to five hundred அடுத்த லெவலுக்கு வந்து சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இன்றைக்கி கேப் அப் ஒரு நூறு பாயிண்ட் கிடச்சிரும் கைஸ். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு எண்பது டு நூறு பாயிண்ட் கம்பல்சரி கிடைக்கும். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இந்த செவன் ஃபிஃப்டி நல்ல ரேலி, கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறி வந்திருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு பஞ்சாயத்து இல்லை, நாஸ்டாக்கும் டவ்வும் தான் வந்து ரெஸ்ட் இல்லாமல் ரன்னிங்கில் இருக்காங்க. ஸோ நம்ம நம்ம நிஃப்டிலாம் வந்து அப்போக்கப்போ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் வந்து மூவ் மூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா அப்படின்னா நேற்றோட மூவ்மெண்ட்டை வச்சு பேஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு கொஞ்சம் ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த ரீடெஸ்ட் எப்படி எடுப்பாங்கன்னா, இன்றைக்கி ஒரு கேப்பை வைக்கிறாங்க இல்லையா, இந்த கேப்பை நூறு பாயிண்ட் வைக்கிறாங்க இல்லையா, நூறு பாயிண்ட் வச்சதோட நேற்றோட பையிங் ப்ரெஷர் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து கரெக்டாக அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு செவன் ஃபிஃப்டியை ஃபில் பண்ணிட்டு, அதாவது செவன் சிக்ஸ்டி டூ இல்லையா, அதை ஃபில் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கீழே வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் வந்துட்டு இடையில வந்து இந்த சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கும் செவன் ஹண்ட்ரடுக்கும் நடுவில் ஒரு டோஜி கேண்டில் மாதிரி பிரிண்ட்டு கொடுக்குறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி டோஜியாக தான் இன்றைக்கி க்ளோஸ் பண்ணாங்கன்னு தெரியுது. அதாவது மேலேயும் ஒரு அப் கேண்டில், கீழே ஒரு விக்கு, மேலே ஒரு விக்கு, சென்டரில் சின்ன பாடி. அதாவது இன்றைக்கி ஓப்பன் பண்ணதுலேருந்து மேலே போயிடும், அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே வந்துடும், அதுக்கப்புறம் அதே இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டு வாங்கின்னு தோணுது. ஈவன் அது ப்ளூ கேண்டில் தான் இருக்கும். ஐ மீன் புல்லிஷ் கேண்டில் தான் பிரிண்ட் பண்ணுவாங்க, புல்லிஷ் டோஜியாக தான் பிரிண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. இன்னும் ஃப்ராங்காக சொல்லணும்னா six fifty to seven fifty, அதாவது இந்த சிக்ஸ் டென் அதுக்குள்ள சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து six fifty six eighty five அந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு பாடி க்ளோஸ் பண்ணுவாங்க. கீழே விற்கும் மேலே விற்கும், அந்த மாதிரி ஒரு டோஜி ஃபார்மேஷன் தான் இன்றைக்கி வரும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. பார்க்கலாம் கைஸ் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே வந்து என்னோடய வியூ தான். உங்களோட வியூ என்னங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய பர்சனல் நம்பர் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இல்லை டவுட்ஸ் இல்லை மார்க்கெட் ஏதாவது என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும் இல்லை என்னோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோடய பர்சனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான், கால் பண்ணுங்கள் இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன்.
நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. சின்ன சின்ன லைக் பட்டனை அடிச்சு விட்ருங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இல்லாட்டிலும் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னும் இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே ஒரு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும் அப்படின்னு தோணுது. ஆல்மோஸ்ட் நமக்கு எதிர்பார்ப்பு பண்ண ஃபண்டு வந்து இந்த வருது அந்த வருதுன்னு சொல்லி இழுத்துக்கிட்டே இருக்குது. இந்த ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே எப்படியும் நமக்கு ஒரு ஃபண்டுக்கு வந்துடும். ஸோ அதை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம லைவாகவே உள்ளே இறங்க போகிறோம். மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் த்ரீ தேர்ட்டி வரைக்கும் நான் ஸ்டாப்பாக வந்து பிளான் பண்ணியிருக்கேன், லைவாகவே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எந்த மாதிரி அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். நம்ம எந்த மாதிரி பண்ணலாம், லைவாகவே ட்ரேடு காமிக்கலாமா காமிக்கக்கூடாதா, இதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஓகே கைஸ், அவ்வளோதான் இன்றைக்கி. ஸோ சேஃபாக ட்ரேடு பண்ணுங்கள். நம்ம லெவல்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க, இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிக்கு மேலே ட்ராவல் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் மூவ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி இனிமேல் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. So twenty five five hundred வந்து சப்போர்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். Five hundred to five fifty ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இன்னையிலேருந்து ஆக்டிவ் ஆகிரும் அன்டில் இந்த செவன் ஃபிஃப்டிக்கு மேலே போகாத வரைக்கும். சரியா? ஒன்ஸ் இந்த செவன் ஃபிஃப்டி கிராஸ் பண்ணி ரவுண்ட் அடித்து மேலே போயிட்டாங்கன்னா அடுத்து இந்த seven six fifty seven fifty இருக்கு இல்லையா, அதை அடுத்தடுத்த லெவலில் சொல்கிறேன் அவங்களுக்கு. ஸோ இப்போ முதல்ல ஆகட்டும், இன்றைக்கி ஒரு கேப்பை கிடைக்கும், அதை ஃபாலோ பண்ணி லெவல் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ரீடெஸ்ட்டும் நடக்கும். அதாவது ப்ராஃபிட் புக்கிங் சொல்லுவாங்கல்ல, அது கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கும். நான் நேற்று ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட்டு, சென்செக்ஸ்லேயும் அதே எஃபெக்ட் தான், நிஃப்டிலையும் அதே எஃபெக்ட் தான். சென்செக்ஸில் தௌசண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் போயிருக்கேன் இல்லையா, கண்டிப்பாக ஒரு ரீடெஸ்ட் கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணி உங்களை மூவ்மெண்ட்டை வந்து பிளான் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள், சேஃபாக வெளியே வாங்க, உங்களோட கேபிட்டலை சேவ் பண்ணிக்கிங்க. Thank you guys, thanks for வாட்சிங். நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM TRADING F F A channel. மறக்காமல் ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப், அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு ஒரு ஷேர், சின்னதாக ஒரு கமெண்ட். Thank you guys.